நான் வணக்கண்ணா. இந்த இடம் வந்து நடுவலூர் செல்லும் வழியில் செட்டிக்குளம் என்கிற இடத்துல வந்து இந்த ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் அமைஞ்சுள்ளது. இரண்டு பக்கமும் தாரோடு வசதி மெயின்லேயே அமைஞ்சிருக்குதுண்ணா. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதுரத்துக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு ஆழ்துளை கிணறு, ஒரு கிணறு தனி சர்வீஸ்ண்ணா. இடம் வாஸ்துபடியாக அருமையாக இருக்குது. இந்த இடம் கிணறு வந்து சனி மூலையிலையும் போரு சனி மூலையில் இருக்குது. குபேரமலை வீடு இருக்குது. அருமையான விவசாய நிலம். நீங்கள் இடத்த வீடியோவை பாருங்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்வோம். இடத்த பாருங்கள், இடத்த தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அதோடைய விவசாய பூமினா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. போர் பாருங்கள் தெரியுது. இது போர்னா போர்லேயும் நல்ல தண்ணி. இப்போ கிணறு, கிணத்துக்கடியில் ஒரு மாமரம், கிணத்துக்கிட்ட போயிட்டு இருக்கோம். கன்வெர்சர் வச்சுருக்காங்க. அது வீடுண்ணா, பன்னெண்டு சதுரம் வீடு. அந்த இடம் வந்து சதுரத்துக்கு சதுரங்கண்ணா. இது கிணறு. இப்போ வீடு காமிக்கிறோம். சப்போட்டா மரம், நெல்லி மரம், கொய்யா மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து சப்போட்டா வீட்டுக்கு பக்கத்தில் சப்போட்டா கன்றுங்கண்ணா. உங்களுக்கு இப்போ வீடு பாருங்கள், பன்னெண்டு சதுரம் வீடு. வீடு நல்ல பெரிய வீடு. விலை விவசாயிகளுக்கு ஏற்ற விலையை சொல்கிறாங்க. எந்த ஒரு காடு இதுவும் பண்ண தேவையில்ல. இது வீடுங்கண்ணா. ஒருத்தங்க புதுசாக வந்தால் வந்து குடியிருக்கலாம், விவசாயம் பண்ணலாம். எது சீரமைக்க தேவையில்ல, எல்லாமே சீரமைச்சு அருமையாக இருக்குது. அருமையான பண்ணை நிலம், இரண்டு ஏக்கர். விவரங்களுக்கு அணுகவும், மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணவும்.